நல்ல ஒரு வாக்கு வங்கி உருவாகியிருக்கு, அவருக்கு இருக்கு, நல்ல வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அப்படி சொல்லி தானே அவர் ஏற்றி விட்ருக்காங்க. என்னத்துங்க அம்புன்னு சொல்லி இது பண்ணியிருந்தாக்கா அவர் வந்திருக்க மாட்டார். நீ வா தலைவா, நானாச்சு நான் இருக்கிற தலைவான்னு அது ஒரு நம்ம செட்டு ஒன்று இருக்குது இல்லை, அதெல்லாம் போய் சேர்ந்து இருக்குது இல்லைங்க. ரஜினி அப்படி தான் நம்ம கட்சியை மூடினார், கட்சியை தொடங்கினார், உறுப்பினர்கள்லாம் போட்டார். அவர் அவங்கெல்லாம் அவர் எவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக வந்தார். வந்த உடனே கட்சி கொடியை அறிவிச்சார், கொள்கையை தான்ட்டார், ஆட்கள் உடனே நியமித்தார். பத்து நாளில் எல்லாம் போட்டு ராகவேந்திரா கல்யாண மண்டபம் தான் தலைமையகம்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி வரல எந்த இடத்துல ஆஃபீஸ் இருக்குதுன்னு தெரில. ஏன்னா கட்சி கொடிங்கிறதுக்கு மூணு மாதம் ஆகிப்போச்சு. கொள்கையை பற்றி அறிவிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். கொள்கை அறிவித்த பிறகு அதுக்கு யாருன்னா வந்து நிர்வாகிகள்ங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். அது கூட அடுத்த எலெக்ஷன் அடுத்த எலெக்ஷன் எல்லாம் வந்துடும். இவ்வளோ ஸ்லோவாக போயிட்டுருக்காரு. அதனால் அவருக்கு பேஸ் இருக்குதுன்னு ஏதோ இப்படி ஏற்றி பக்கத்தில் இருக்கிற இந்த ஆட்கள்லாம் ஏற்றி விடுவாங்க. ஒரு படத்துக்கு உனக்கு வந்து முந்நூறு கோடி ரூபா மூணு showல வசூல் ஆகுதுன்னாக்கா எவ்வளோ ரசிகர்கள் இருப்பாங்க யோசிச்சுப்பாரு. ஒரு ரசிகன் நூறுரூவா கொடுத்து பார்த்தா கூட முந்நூறு கோடி ரூபா மூவாயிரம் ரசிகர்கள் ஒரு தியேட்டரில் பார்த்துருக்கான், ஒரு ஷோவில் பார்த்துருக்கான். அப்படின்னா நூறு நாளில் எத்தனை ரசிகர், இப்படி எல்லாம் கணக்கு அப்படியே மல்டிப்ளை போட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடி மக்கள் அவர் கட்சியில் உறுப்பினராக இருக்கிற மாதிரி. அந்த ஒரு நடிகரோட பொண்ணு சொல்லிச்சு, இந்தியாவில் இருக்கும் ஆயிரத்தி எட்நூறு கோடி மக்களும் அப்படின்னு சொல்லிச்சு. ஒரு நடிகர், ஒரு கம நகைச்சுவை நடிகரோட பொண்ணு பாஜகவை பற்றி பேசும்போது, ஆதரித்து பேசும்போது ஆயிரம் இந்தியாவில் இருக்கும் ஆயிரத்தி எட்நூறு கோடி மக்களும் அப்படின்ச்சு. அது மாதிரி தான் இப்படியெல்லாம் ஏற்றி விட்டு இந்தியா இந்தியா மாத்திரம் இல்லை, உலகமெங்கிலும் உனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, உன்னை வெல்ல யாரு உலக நாயகனே பாட்டு போட்டுக்க வேண்டியதுதான், கேட்டுக்க வேண்டியதுதான். அப்படி ஏற்றி விட்டாதான் அதை சொல்லி அதை வந்து தலைவா கொஞ்சம் வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் இது இருக்குது அப்படின்னு கேட்டால் ஏதோ ஒரு செலவு காசு கொடுப்பாரு, வாங்கிட்டு அதை ஒரு பொழப்பு. எல்லா அரசியலும் இருக்கும் உண்டு. எங்கள் அண்ணா தான் சொல்கிறேன், இதெல்லாம் எங்கள் அண்ணன்கிட்ட, எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கும்போது அவர் கூட இருந்து நான் பார்த்த வேடிக்கைகள் இதெல்லாம் வந்து அதுக்கு அதுக்குன்னு ஒரு கூட்டம் காலையில் டிஃபன் சாப்பிடும்போதே வருவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு உட்காருவோம், அப்போவே வந்து இப்போ இது பண்ணுவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவர் சரி சாப்பிடுங்கன்னுவோம். அது அது ஒரு செட்டு அப்படியே வருவாங்க. அது வந்து அவர் எங்கே போகிறாரோ கூட போவாங்க, கூட போவாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த இன்றைக்கி அந்த ஃபைலை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணது பாருங்கண்ணா அப்படின்னா. அதுக்கு அவங்களுக்கு ராத்திரி அவங்க வீட்டுக்கு போகும்போது ஆளுக்கு ஒரு நூறுரூவா, அந்த காலத்துலேயே எழுபதுகளில் நூறுரூவா கட்டி வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். அது மாதிரி ஒரு பொழப்பு நடக்கும். அது மாதிரி ஆட்கள் ஏற்றி விட ஏற்றி விட தானே இவரும் வெறி பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருப்பார். போட்டு எவ்வளோ தூரம் போகிறாரோ, ஒரு முயற்சி வெற்றி அடையட்டும், அவ்வளோதான் நம்ம சொல்லணும்.